रामाय रामभद्राय रामचन्द्राय वेधसे रघुनाथाय नाथाय सीतायाः पतये नमः।
கல்யாண குணங்கள் அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ரொம்ப பேலன்ஸ்டான குணங்கள், எதுவுமே அதிகமா கிடையாது, எதுவுமே குறைவும் கிடையாது. அப்படி நடக்கிறது அவ்வளவு ஈஸி இல்லை இல்லையா? ஏன்னா எல்லா மனுஷனுக்கும் பாத்தீங்கன்னா இன்னும் சில பேருக்கு கோபம் ஜாஸ்தி வரும், இன்னும் சில பேருக்கு கோபமே வராது, சில பேருக்கு கொஞ்சம் கூட ஒரு இதுவே நமக்கு தெரியாது, ரொம்ப இன்னசென்டா இருப்பான். சில பேர் ரொம்ப சூட்சமா இருப்பான். இந்த மாதிரி குணங்கள்லாம் பாத்தீங்கன்னா சில பேருக்கு அதிகமா தான் இருக்கும், ஏதோ ஒரு குணம் அதிகமா இருக்கும், எதுவுமே பேலன்ஸாலாம் இருக்காது இல்லையா? அப்போ இந்த இடத்துல எல்லாமே இருக்கிறதுனாலதான் ராமர், அதனால மரியாதா புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை ரொம்ப குணாரமா சொல்றாரு. சரி, இதுல சுருக்கமா அந்த பதினாறு கல்யாண குணங்கள் என்னங்கிறத பார்ப்போம், சுருக்கமா பார்ப்போம். என்னன்னா முதல்ல சௌசல்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய குணம். சௌசல்யம் அப்படின்னா என்ன? சமமான நிலைப்பாடு, எல்லாருக்கும் ஒரே மாதிரி. எல்லாருக்கும் ஒரே மாதிரினா குகன் யாரு? ஒரு வேற ஒரு படகோட்டி, ஒரு மீன் பிடிக்கும் படகோட்டி, அவனையும் சகோதரன் சொன்னார். சுக்ரீவன் யாரு? அவர் வந்து எல்லாரும் வானரங்கள் சொல்லுவாங்க, அவர் வேதத்தோட அம்சமாக இருந்தாலும் அந்த காலகட்டத்துல பழங்குடியினர் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் ஒரு பிராக்டிகலா பார்த்தா அப்படிதான் இருக்கணும். அப்பேற்பட்ட வானரங்கள் இப்பெல்லாம் வானரங்கள் இல்லையா, இந்த வானரங்கள் அவன் கேட்டா அவன் வேதத்துக்கு சமமானவன், வேதம் தான் படிச்சிருக்கான், மனுஷங்கள்ல வேதம் படிச்சவர் அப்படின்னா அப்ப அந்த காலகட்டத்தில இருந்து ஒரு பழங்குடியினர் அப்படின்னா நினைச்சிருந்தாலும் அப்ப அவளையும் தன்னோட சகோதரன் தான் சொன்னாரு. விபீஷன் யாரு? ராட்சசனை சேர்ந்தவன், அவன் வந்து ராவணனோட தம்பி, அவனையும் சகோதரன் சொன்னாரே. அப்போ பாகுபாடு பாருங்கல்ல, குலத்தினாலேயோ தொழில்னாலேயோ இல்ல அவரோட நடவடிக்கையாலேயோ எதுனாலையுமே பாகுபாடு பார்க்கலையே. அவரை யார் தேடி வராரோ, அவரை யார் நம்புறாரோ, அவருக்கு யார் சரணாகதி பண்றாரோ அவளை பாகுபாடு இல்லாம நடத்தினார் இல்லையா, அதெல்லாம் அந்த குணம் தான் சௌசல்யம் சொல்லக்கூடிய அற்புதமான குணம். இது ராமருக்கே உண்டான முதல் குணம். அடுத்த குணம் என்ன? வீரியவான். வீரியவான் அப்படிங்கும்போது ரொம்ப ஆக்ரோஷம், உடனே முதல்ல இதெல்லாம் பார்த்துட்டு உடனே அடிச்சிடணும், அது இல்ல. இந்த இடத்துல ஆக்ரோஷம் இருக்கலாம், ஆனா அந்த ஆக்ரோஷத்தை கட்டுப்படுத்தக்கூடாது. அதாவது ஒரு சொல் ஒரு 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 வில் அப்படின்னு சொல்லுவாங்க ராமனுக்கு. அப்ப அந்த வில் அடிக்கும் போது இதை பண்ணலாமா, செய்யலாமா, இது செய்யக்கூடாதா அப்படிங்கிறத யோசனை செய்வார். இப்ப இதுல பாத்தீங்கன்னா நம்ம இது வாலிபம் சொல்றோம்ல, பெரிய டிபேட்டா இருக்குமே, மரங்களிலிருந்து கொல்லலாமா, இதெல்லாம் தப்பு இல்லையா, இதெல்லாம் ஒரு குணமா, இதெல்லாம் குணம். ஏன் குணம் அப்படின்னா வாலியை எப்படி கொல்லணுமோ, எப்படி முடிஞ்சா செய்யணுமோ அதை யோசிச்சு செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா அவன் வாலி வாய்ப்பு இந்த வராது, அவன் எதிரில் யார் வந்து சண்டை போட்டாலும் ஜெயிக்க முடியாது. அந்த இடத்துல அவன் அவங்க இவன் யார் அவன் வந்து எதிர் வந்து போராடுறாரோ இவனோட பாதி பலம் அவனுக்கு போயிடும் அப்படிங்கும்போது எதிர நிற்கிறவன் என்ன பண்ண முடியும்? ராவணனே ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா ராவணன் என்ன பண்ணா, வாலியை கொல்றதுக்கு நாம முயற்சியே பண்ணலையே.
எவ்வளவு என்னென்னமோ பண்ணா ராவணன், ஆனா வாலியை ஒண்ணுமே பண்ணல, ராமன் நகர்ந்துதான் போனான். அப்போ ராமர் அந்த மாதிரி நகர்ந்து போட முடியுமான்னு கேட்டா அந்த மாதிரி நகர்ந்து போட முடியாது. ஏன்னா அந்த இடத்துல வாலி பண்ணது ரொம்ப தவறான விஷயம் இல்லையா? அந்த அவர் அவர்களோட மனைவியே அபகரிச்சது ஒரு குற்றம், அதெல்லாம் பெரிய குற்றம். அந்த குற்றத்துக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னா ராமன் ராமன் மறந்தது சொல்லத்தான் வேணும். அப்ப இந்த இடத்துல அந்த வில்லை, அந்த வீரத்தை அவர் உபயோகிக்கும் போது சரியான முறையில யோசிச்சுதான் உபயோகிச்சார். அப்போ இந்த வீரியமா அப்படிங்கிறது ஒரு சரியான விஷயம் இல்லையா? தர்ம ஞானம், நேர்மையா இருக்கிறது, எல்லா விஷயத்தையும் நேர்மையா இருக்கிறது. இப்போ தாய் சொல்லிட்டா கைகேயி இத்தனைக்கும் மாற்றம் இல்லை, அவள் கௌசல்ய கிடையாது, அவளை பெற்றவர் கிடையாது. ஆனா அவ சொல்லிட்டாங்க ஒரு வார்த்தை, போகணும் அப்படின்னா எதை பத்தி கவலைப்படவில்லை, அப்படியே இருந்து மரபடி கட்டிட்டு இறந்து போயிட்டாரு. பதிமூணு வருஷம் காட்டுல இருந்தாரு. யோசிச்சு பாருங்க, நம்மளால நம்மளால இன்னும் பெரிய மகாராஜாக்களா, நாம ஒரு மெத்தையிலையும் கட்டிலையும் படுத்து குறையுங்களா? எங்கேயாவது ஒரு ஊருக்கு போனா தரையில உட்காருங்களா படுங்களா நம்மளால முடியுது. இதுக்காக நம்ம முடியவே முடியாது, பண்றதே கிடையாது. நமக்கு மெத்த வேணும். இங்க நம்ம ஆத்துல என்ன சுகம் இருக்கோ அந்த சுகம் நமக்கு வெளியில இருந்தாலும் நம்மளால போகவே முடியும், இல்லைன்னா நம்மளால முடியாது. இப்ப யோசிச்சு பாருங்க, மகாராஜா இருபத்தி அதாவது ராமர் வந்து தன் காட்டுக்கு போகும்போது அவருக்கு இருபத்தி நாலு வயசு, சீதைக்கு பன்னிரெண்டு வயசு. ஏன்னா பன்னெண்டு வருஷ காலம் அயோத்தியில இருக்கிறார், கல்யாணம் ஆகி பன்னெண்டு வருஷ காலம் இருந்தார். எத்தனை சுகங்கள் ராஜ்யத்துல அவ்வளவு ராஜாவுக்கு இல்லாத சுகமா அதெல்லாம் விட்டு காடு, இன்னைக்கு காடு நினைக்கும் போது இப்ப இருக்கிற காடா, இப்பயாவது ரோடெல்லாம் போடுறா வண்டியெல்லாம் போடுது, அந்த மாதிரி காடெல்லாம் கிடையாது. அப்ப இருக்கிற காடு அங்க வனவிலங்குகள் தான் இருக்கும், அங்க எதுவுமே கிடைக்காது. பஞ்சு மெத்த கிடைக்குமா, படுக்க முடியுமா, தூங்க முடியுமா, இடம் கிடைக்குமா, எதுவுமே கிடையாது. ஆனா அதையெல்லாம் அவர் யோசிக்கிறார். நீ சொல்லிட்ட நான் கிளம்புறேன், எனக்கு அதை எதை பத்தி கவலை கிடையாது, இதுதான் அப்படின்னு அந்த தர்மத்தையும் தர்ம பிரகாரம் தர்மம்னா இப்படிதான், தாய் தந்தையை சொன்னா கேட்கணும், அவ்வளவுதான், இது மறுபேச்சே கிடையாது, என்னதான் யாரு கெஞ்சினாலும் கிடையாது அப்படின்னு இருந்தா இல்லையா அந்த குணம், அதுதான் தர்ம ஞானம். அதுக்கப்புறம் நாலாவது குணம் கிருதஜம். கிருதஜம் அப்படிங்கும்போது நன்றியோட இருக்கிறது. என்ன நன்றியோட இருந்தா, எல்லாரும் வந்துட்டா பட்டாபிஷேகத்தப்போ எல்லாருக்கும் பரிசு கொடுத்தார். ஏன் விபீஷனுக்கு நம்ம ஸ்ரீரங்க ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாத பெருமாளையே, ரங்கநாத பெருமாள் யார்? அவளோட ஆராதனை பெருமாள், அவர் விஸ்வாச குலத்துல ஜென்ம ஜென்மமா ஆராதனை பண்ற பெருமாள், அவரையே எடுத்து கொடுத்தார். அவர் விபீஷணர் ஆசைப்பட்டாருக்காக. ஏன்னா நன்றி நான் வந்து சரணாகதி பண்ணி ராமன் எப்படி அழிக்கணும்னா சொல்லிக் கொடுத்தாரு, எல்லாம் உதவி செய்தாரு, அதனால விபீஷணனுக்கு இந்த மாதிரி எல்லாருக்கும் செய்தார். அந்த நன்றி கடன் சத்தியமா உண்மையை தவிர ராமர் எதுவுமே பேச மாட்டார். ஆனா ராமர் ஒரு இடத்துல போய் பேசிருக்காரு. எங்க தெரியுமா? ராமர் வந்து சீத்தை கைகை வந்து போக சொல்லிட்டான், காட்டுக்கு போக சொல்லிட்டான். சீதை கைகை எல்லாம் கிளம்பிட்டார், ராமர் எல்லாம் கிளம்பிட்டார். தசரதர் பின்னாடி துரத்திட்டு வர ராமா ராமா ராமான்னு கௌசல்யம் தசரதனும் அந்த தேரை துரத்திட்டு வரா. தேரை துரத்திட்டு வந்தோம்னா ஒரு நிமிஷம் கூட அவர் நிக்கலையே. அவர் கூட சுமந்திரர் வர ராமனோட ராமன் சொல்லிட்டார், ஓட்டு நீ வண்டியை வேகமா ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப சொன்னா சுமந்திரர், ராமா வண்டி எப்படி ஓட்டுறது, பின்னாடி அவர் கத்தினே வராரே தசரதர், ஒரு நிமிஷம் இருந்து என்னன்னு கேட்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல வேணாம் வேணாம் நம்ம சொல்லிக்கலாம், எனக்கு காலையே வேலைன்னு சொல்லிடு, இது ஒரு பொய் தானே, காதுல விழல, அவர் விழுது நல்லா காதுல விழுது சொல்லிட்டு எனக்கு காதுலயே விழல அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன், நான் பிற்காலத்துல சமாளிச்சுக்கிறேன், இந்த வனவாசம் முடிஞ்சு வந்து சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னா ராம சொன்ன ஒரே பொய் அதுதான். இது வரைக்கும் யாரும் பொய்யே சொன்னதில்லை. அப்போ ஆறாவது குணம் சுதாபகர. சுதாபகரா அதே மாதிரிதான் வனவாசத்தை ரொம்ப மகிழ்ச்சியோட ஒத்துந்தார் இல்லையா, செய்யணும் அப்படின்ற உறுதியோட. சரித்திரஜ கோக்கியதா, சரித்திர கோக்கியதா ரொம்ப வசீகர. ராமரை பார்த்தாலே ஆதாரம் அரவிந்த தயாதான்னு சொல்லி அவரை பார்த்தாலே நமக்கு கருணை வர்றது மட்டும் இல்லை, இப்ப இன்னைக்கு நம்ம வந்து அவர் இப்பதான் இருக்கிற நம்ம அந்த சித்திரத்துல பார்க்கறதே நமக்கு ஒரு அன்பு வருது இல்லையா? அப்பேற்பட்ட அந்த வசீகரமான தோற்றமுடையவர் தான் ராமரா. சர்வபூதேஷ ஹிதாக, சர்வபூதேஷ ஹிதாக போது கஷ்டப்படுறவருக்கு உடனே மோட்சம். ஆனா ராமாவதாரத்தை பார்த்தீங்கன்னா பெருசா ஒரு மோட்சம்லாம் கொடுக்க மாட்டாங்க. கிருஷ்ணாவதாரத்துல தான் மோட்சங்கள்லாம் நிறைய இருக்கும். ராமாவதாரத்துல தான் மோட்சங்கள்லாம் கிடையாது. ராமாவதாரத்துல மந்திரம் எதுவுமே இருக்காது. அவருக்கு தெரியாம நடந்த ஒரே விஷயம் அகலிகை சாபம். கால் பட்டா அகலிகை இருந்தா அது ஒண்ணுதான் எனக்கு தெரிஞ்சு ஒரு மேஜிக்னு சொல்லலாம். மத்தபடி ராமாயணத்துல மேஜிக்கே இருக்காது இல்லையா? இப்ப ஜடாயுக்கு அவர் வந்து விடுதலை கொடுத்து ஜடாயுக்கு ஈம செய்கைகள் எல்லாம் பண்ணார் இல்லையா? அப்பேற்பட்ட கஷ்டப்படுறவ உடனே அந்த கஷ்டத்திலேருந்து காப்பாற்றக்கூடியவர் தான் இந்த அற்புதமான கல்யாணம். எட்டாவது கல்யாணம். ஒன்பதாவது வித்வான். வித்வான்னா கேப்டன். அவர் தான் கேப்டனா இருந்தார் இல்லையா? அந்த மாணவர்கள்லாம் வருஷம் போய் பலவிதமான மக்கள் இல்லையா, எல்லாரும் வருஷம் போய் அந்த ராவணனை கொல்றதுக்கு பண்ணாரே. அப்போ அந்த வித்வான் அந்த திறமை இருந்தா மட்டும்தானே பண்ண முடியும். சமர்த்தா, ரொம்ப சமர்த்தானவர், எல்லாத்தையும் கேட்பார், யாரு சொன்னாலும் கேட்டு அதை பிரகாரம் நடப்பார். பிரியதர்ஷனகா, எல்லாரும் அப்படியே டக்குன்னு பார்த்தவொடனே அவரை இடம் போட்டுவார், பார்த்தவொடனே அவரை தன்னோட ஏத்துக்கார். அப்பேற்பட்டா ஆத்மாவாங்க அவர் அவ்வளவு ஆன்மீகத்துல. ஏன்னா சிவபெருமானருக்கு அவர் வந்து அந்த இது பண்ணதுக்கு அப்புறம் தானே, பூஜையெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தானே ராம ராம ராமனுக்கே போற, ஸ்ரீலங்காக்கே போற அந்த அளவுக்கு பக்தி அவர். ஜிதகோபகா, ஜிதக்ரோதகா, ஜிதக்ரோதகா அமைதியா இருப்பார் எப்பவுமே, ரொம்ப பேச மாட்டார். பொதுவா அதிகம் பேசுறவால ஒண்ணும் பண்ண முடியாது. நாங்களாம் அந்த கேட்டகரி தான், நிறைய பேசுறவா, பெருசா எதையும் சாதிக்கிறவா கிடையாது. ஆனா அமைதியா இருந்து நிறைய லிசன் பண்றா பாத்தீங்களா பாத்தீங்களா அவ தான் நிறைய சாதிப்பா. அப்படிப்பட்டவங்க இவர். எல்லாத்தையும் கேட்டுப்பார், யாரு சொன்னாலும் கேட்டுப்பார். ஆனா அதுக்கு சரியான முடிவு அவர் எடுப்பார். இந்த மாதிரி பதினாறு கல்யாண குணங்கள் திதிமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குணம், அனசூயகா, அதாவது அவரை பா அவரை பார்த்தாலே நம்ம வந்து அவர் வந்து போட்டாருன்னு சொல்லணும். அப்பேற்பட்ட இந்த அற்புதமான கல்யாண குணங்கள் இதெல்லாம் தான் நாரத முனி இவருக்கு எடுத்து சொல்றார். யாருக்கு? வால்மீகிக்கு எடுத்து சொல்றார், இந்த மாதிரி இவர்தான் ராமன் அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் அது இல்லாம கைகை ராமாயணம் முழுக்க சொல்றார். ஏன்னா இந்த காலகட்டத்துல வால்மீகிக்கு நாரதர் வால்மீகியை பார்க்கும்போது ராமாயணம் முடிஞ்சுது, ராமருக்கு பட்டாபிஷேகமே நடந்து முடிஞ்சிருக்காங்க. அப்ப இதெல்லாம் எடுத்து சொல்றார். இந்த மாதிரி கைகை வரம் வாங்கினது, கைகை சொன்னது, நாட்டை விட்டு போனது, அதுக்கப்புறம் ஒரு பதிமூணு வருஷ காலம் காட்டுல கஷ்டப்பட்டது, அதுக்கப்புறம் சீதா பிராட்டியை நடத்திட்டு போனது, அப்புறம் இந்த வானரங்கள்லாம் வச்சிருந்து ராமேஸ்வரன் போய் நின்றது, அங்கே திரும்ப வந்தது, பட்டாபிஷேகம் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டார். சொல்லி முடிச்ச உடனே வால்மீகிக்கு ஒண்ணுமே புரியலையா? என்ன அற்புதமான இந்த நாமத்தோட ஒரு மகிமை இல்லையா? இந்த ராம நாமத்துக்காக தானே இந்த ராம சரிதையை இவ்வளவு நம்ம கேட்கணுமே. இப்ப இந்த ராம சரிதையை எங்கேயாவது கண்டிப்பா இந்த வெளி உலகத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு வால்மீகி தோணுதான். நான் நம்ம ஒரு விஷயங்களை கேட்கணும்னு வச்சுக்கோங்களேன், நல்ல விஷயங்களை ஒண்ணு நம்ம செய்கை மூலியமா நடக்கணும். இது ஒரு நல்ல விஷயம், நமக்கு இது பிடிச்சிருக்கு, அப்ப இது ஒரு செய்கை மூலியமா நம்ம செய்யணும். தர்மத்துக்கு போது தர்மம் பண்ணணும், கர்ணன் மாதிரி தர்மம் பண்ணணும், இந்த மாதிரி தர்மனோட கதை கர்ணனோட கதை எல்லாம் கேட்கணும். நம்ம தர்மம் பண்ண சொல்லும்போது நாமளும் ஒரு நாலு பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு தோணணும் இல்லையா? அப்போ இதை நம்ம அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். நம்ம நினைச்சு எப்படி கர்ணன் மாதிரி தர்மம் பண்ணாரு அப்படின்னு நாலு நாலு சொல்லுவோம் நடந்துடும். இந்த மாதிரிதான் இது ஒரு நல்ல விஷயம். இப்படி ஒரு தர்மமான இப்படி ஒரு ராமர் இப்படி ஒரு கல்யாண குணங்களோட வாழ்ந்த ராமரோட இந்த கதையை கேட்கும்போது இப்படியாவது இதை கொண்டு போய் நாலு பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு வால்மீகிக்கு தோணுதான். வால்மீகி என்ன பண்ணாரா, அப்படியே அந்த மனசு கஷ்டத்துல நேரா அவரோட ஆசிரமம், ஆசிரமம் சொல்லும்போது அந்த சமயத்துல அவருக்கு ஆசிரமம் கிடையாது, ஒரு இடத்துக்கு வந்த அந்த இடத்துல வந்து அப்படியே நின்று இருந்தார். அப்போ இரண்டு பறவைகள், என்ன பறவைகள் அப்படின்னா கிரௌஞ்ச பறவைகள் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து இந்த நீர்நிலையில இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில இருந்து ஒரு இனம் பறவை இனம் அது. அந்த கிரௌஞ்ச பறவைகள் அது என்ன பண்றா, ரெண்டு பறவைகள், ஒரு ஆண் பறவை ஒரு பெண் பறவை, ரொம்ப அழகா கொஞ்சம் கொஞ்சம் விளையாடுறாங்க. விளையாடிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா, அந்த ஒரு வேடன் எவனோ ஒருத்தன் என்ன பண்ணிட்டான், இந்த பறவை பார்த்தீங்கன்னா ஆண் பறவை அதை அம்பால வச்சான். அடிச்சோம்னா அந்த ஆண் பறவை என்ன ஆயிடுத்து, போயிடுது. உடனே வந்து மடிஞ்சு போயிடுது. பெண் பறவை ரொம்ப துடிச்சு போயிடுது, இங்க ஓடுது அங்க ஓடுது. அதனால அழுக சமாளிக்க முடியல, அதுக்கு சொல்ல தெரியல, வாய் இல்லை, இதெல்லாம் பண்ண இந்த பார்த்த வந்து வால்மீகிக்கு ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டான். அந்த வேடனை கூப்பிட்டு திட்டாரு, என்ன நீ நடந்தது, என்ன பண்றேன்னு, எவ்வளவு அழகா இருந்தது ரெண்டு பறவைகள் அப்படின்னு சொன்னோன்னே அந்த வேடன், ஏன்னா இவன் வேடனா இருந்தவர் தானே, இவருக்காக அவர் மறந்துருக்கலாம், ஏன்னா ராம நாமத்தினால எல்லாம் மறந்துருக்கலாம். ஆனா அவர் சொன்னா அந்த வேடன், இதுதான் என்னோட தொழில், எனக்கு என்ன அந்த பறவைகள் இருக்கிறதா என்ன, இதெல்லாம் என் தொழில், எனக்கு அந்த பறவை வேணும்னு அடிச்சேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்பா ஒரு சாபம் கொடுத்தாங்க. நீ வந்து இதே மாதிரி பெண், ஒரு பெண்ணாக இல்ல ஒரு பெண் பெண்ணே இல்லாம இந்த மாதிரி ஒரு குடும்பமே இல்லாம கஷ்டப்படுவேன்னு சபிச்சுட்டாங்க. ஆனா என்ன ஒண்ணுன்னா, இவர் சபிச்ச பாருங்க, அந்த அந்த சாபமானது சாதாரணமாக பார்க்கும்போது அது ஒரு சாபம் தான். ஆனா இதை வந்து சம்ஸ்கிருதத்துல டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்கும்போது இந்த இடத்துல ராட்சச இன்பத்துல யார் ஒருத்தர் புத்தி மயங்கி வாழ்றானோ அவனை கொன்று அவனை இந்த உலகத்திலிருந்து விடுவித்து அவனுக்கு நற்கதியை கொடுத்து நீண்ட காலம் நீங்க கொடுக்கிறவா கீர்த்தியை அடையணும், நீர் அடங்கி அப்படின்னு சொல்லக்கூடியதான வசனம். அதாவது இந்த இடத்துல ராமனோட கீர்த்தியை அழகாக எடுத்து சொல்லக்கூடிய ராவணன் அப்படிங்கிற ராட்சச இன்பத்துல புத்தி மயங்கிதான் சீதா பிராட்டி காத்திருப்பான், அவரை கொல்றதுக்காக தான் ராமர் அவதரித்தார். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இந்த சம்ஸ்கிருதத்துல டிரான்ஸ்லேட் பண்ணும்போது வந்துதான்.
இப்ப இதை கேட்ட உடனே அவருக்கு வந்து இதை இது இது தோணின உடனே எப்படி இப்படி ஒரு வாசகமா நமக்கு வந்ததுன்னு தெரியலையே, இது எப்படி நமக்கு தோணித்து, இது ஒரு அழகான ஒரு விஷயமா இருக்கே அப்படின்னு ராம கதையை எழுதுறதுக்கு அதுதான் அச்சாரம், அததான் முதல் ஆச்சாரம். அப்படியே உட்கார்ந்தாராம். அப்ப பிரம்மதேவர் காட்சி கொடுத்தாரு. என்ன வால்மீகி, என்ன யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு கேட்டாராம். அப்ப சொன்னா, எனக்கு என்னன்னு தெரியல, இந்த ராமனோட நாமத்தை ராமனோட கதையை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு எதுவுமே தோணல. அந்த ராம நாமத்தை பத்தி எழுதணும், அவரோட கதையை பத்தி இந்த உலகத்துக்கு சொல்லணும், அதுக்கு எனக்கு நீங்க தான் பாக்கியம் கொடுக்கணும், அதுக்கு எப்படியாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்ப பிரம்மன் சொன்னானா, கவலைப்படாத, அதற்கு நீதான் ஆதாரமே, நீதான் பண்ண போற, நீ உன்னோட ஆசிரமத்தை தேடி நிச்சயமாக சீதா பிராட்டியார் வருவா. அப்படி வரும்போது அவர்களுக்கு இரண்டு புத்திரர்கள் பிறப்பாங்க, இரட்டையர்கள் பிறப்பார்கள். அந்த இரட்டைய மன்னர்கள் வந்ததுக்கு அப்புறம் அவ மூலியமா நீ ராமாயணத்தை எடுத்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதித்தார். அதனால நேரா வந்தார். இந்த காலகட்டத்துலதான் இவர் ஆசிரமத்தில் இருந்தாரா. இப்ப ராம பட்டாபிஷேகம் முடிஞ்சிருக்காங்க. ராம பட்டாபிஷேகம் முடிஞ்சு சீதா பிராட்டியும் ராமனும் ரொம்ப சந்தோஷமா ஆனந்தா. அப்புறம் சீதையும் கர்ப்பமுற்றா. சீதா கர்ப்பவதி அப்போ பொதுவாக கர்ப்பவதி கிட்ட எல்லாருமே கேட்கிற விஷயம் தான், உனக்கு என்ன பிடிக்கும், உனக்கு பிடிச்சதை சொன்ன, உனக்கு என்ன வேணும் கேளு, நாங்க வாங்கி கொடுக்குறோம். இதெல்லாம் நம்ம சாமானியப்பட்டவா, நம்ம தான் கேட்போம். உனக்கு என்ன என்னெல்லாம் பிடிக்கும் சொன்ன, எதனா பிடிச்சா நான் வாங்கி கொடுக்குறேன், உனக்கு இந்த கலர் பிடிக்கும், புடவை பிடிக்குமா, இல்ல இந்த ஸ்வீட் பிடிக்குமா, இல்ல இந்த மாதிரி யாரும் வெளியில கூட்டிட்டு போறது பிடிக்குமா, இதெல்லாம் நம்ம கேட்போம் இல்லையா? அப்படின்னா என்ன பண்ணலாம், ராமர் சீதை கிட்ட இருக்கும்போது கேட்டார், உனக்கு என்ன வேணும்னு கேட்கும்போது சீதா பிராட்டியார் சொன்னாங்க, எனக்கு வந்து என்னதான் நம்ம இந்த ராஜ வாழ்க்கைய வாழ்ந்தாலும் இந்த காட்டுல இருந்தோம் பாத்தீங்களா, அந்த வனத்துல இருந்த அந்த சுகம், அந்த இயற்கை, இந்த இயற்கையோட வாழ்ந்த அந்த சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து எங்கேயுமே கிடைக்காது. எனக்கு அந்த வாழ்க்கையை ஒரு நாளாவது வாழணும், அந்த ஆசிரமத்துக்குலாம் போகணும்னு எனக்கு ஆசை அப்படின்னு சொன்னாலாம். உடனே ராமர், ஓ அதனால என்ன, போயிட்டு வருவோம், நம்ம சந்தோஷமா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அவர் சந்தோஷப்படுத்திட்டு நேரா என்ன பண்ணார், அரண்மனைக்கு வந்தார். அரண்மனையில அந்த மந்திரி மார்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவ எல்லாம் கூப்பிட்டார். அதுல பத்திரன் அப்படின்னு ஒரு உளவாளி, உளவாளின்னு சொல்லும்போது இந்த ஒற்றன் சொல்லுவான், அவன் எல்லா நாட்டிலையும் இருப்பான், அவன் என்ன நடக்கிறது, என்னென்ன பேசுறான், இதெல்லாம் சொல்லக்கூடியவன். இந்த பத்திரன் என்ன பண்ணாரு, போயிட்டார். எப்படி இருப்பா ராமராஜ்யம் எப்படி இருக்கு, ராம ராஜ்யம் இருக்கிறதுக்கு அப்புறம் என்னோட ராஜ்யத்துல யார் யார் என்னென்ன பேசுறா, எப்படி இப்படி சொல்றா, இந்த ராஜ்யத்துக்கு நான் என்ன சொல்ல செய்யணுமா, எதனா பண்ணணுமா, எதனா குற்றங்கள் இருக்கா, குறைகள் இருக்கா, நீ நல்லது இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அப்ப அந்த பத்திரன், ஓ ராமராஜ்யம் அற்புதம், எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மக்கள் எல்லாம் சொல்லிட்டா. அப்புறம் ராமர் கேட்டாரா, இந்த இடத்துல உண்மையை மட்டும் சொல்லு, அதாவது எல்லாம் இருக்கிறதா சரி, யாராவது குத்தம் குறையதான் அதே சேர்த்து சொல்லுன்னு சொல்லும்போது அப்ப அந்த பத்திரன் ரொம்ப மெதுவா சொன்னாங்க, இந்த மாதிரி சீதையை வந்து அந்த இதுல வந்து இலங்கையில பத்து மாதம் சீத்தை இருந்தாங்க. ராவணன் தொட்டு அழைச்சிட்டு போனாங்க. ஆனால் அது வந்து திரும்பவும் சீத்தையை ஏத்துந்தார் இல்லையா? இந்த நீங்க ராமையை எங்களுக்கு ஏத்துருக்கீங்க, இது கொஞ்சம் தர்ம சங்கடமா இருக்கு மக்களுக்கு. ஏன்னா அந்த இடத்துல யாரோட இடத்துலயோ போய் இருந்ததா இப்போ இது இது நீங்க ராம் இது வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ மனைவி வந்து இங்கே ஒரு பத்து நாள் கோவப்பட்டு போய் இருந்துட்டு வரா, ஆஹ் வந்து எடுத்துக்கலாமா, யாருக்கு போய் என்ன இருந்தாலும் தெரியாது, என்ன நடந்துன்னு தெரியாது, அப்படியே அழைச்சிக்கலாமா, இது நல்லா இருக்குமா அப்படின்னு மக்கள் கேட்கிறா, இதுதான் கொஞ்சம் குறையா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே ராமருக்கு புடிச்சு போயிட்டாங்க. ஏன்னா அவரை சொல்லி கொடுத்தாங்க, அவர் வந்து தர்மம், அவர் ஒண்ணும் சொல்ல முடியாது. ஏன்னா தர்மத்துக்கே இருக்கிறது, மக்களோட குறைகளுக்கு மக்களுக்காக வாழறது, ராஜ்ய பரிபாலனம் பண்றது. அப்போ இந்த ராஜ்ய இந்த ராஜ்யமாகப்பட்டது ஒரு நல்ல எடுத்துக்காட்டா இருக்கிறது வந்து இது எந்த விதத்திலும் தப்பா தவறான ஒரு எடுத்துக்காட்டா இருக்கக்கூடாது, மக்களுக்கு போய் சேரக்கூடாது. ரொம்ப யோசிச்சாங்க, என்ன பண்றதுன்னு தெரியல. லக்ஷ்மணா கூப்பிட்டாங்க, லக்ஷ்மணா சீதை வந்து ஆசிரமத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறா, நீ அவளை அழைச்சிட்டு அங்க கொண்டு போய் விட்டுட்டு எந்த பதிலும் பேசாம அவளை விட்டுட்டு நீ வந்துரு அப்படின்றாங்க. அப்ப லக்ஷ்மணன் கேட்டாங்க, விட்டுட்டு வந்துரு அப்படின்னா என்னன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, எந்த கேள்வியும் கேட்காத, என்கிட்ட எதுவுமே பேசாத, நீ எந்த தர்மம் நியாயம் எதுவும் சொல்ல வேணாம், எனக்கு எல்லாமே தெரியும், அவளை விட்டு விட்டு வந்துரு அப்படின்ட்டாங்க. லக்ஷ்மணருக்கு அப்படியே கதறிட்டாங்க. லக்ஷ்மணன் என்னது இது அழைச்சிட்டு விட்டுட்டு வருதா அப்படின்னு. சுமந்திரர் ஆக்ஷன் போனார். சுமந்திரரும் லக்ஷ்மணரும் தான் சீதா பிராட்டியை கொண்டு போய் நேரா சீதை பொழியெல்லாம் எனக்கு எங்க ராமர் சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாரே, என்னை ஆசிரமத்துக்கு கொண்டு போய் வந்தோம்னா ஓட அழகா லக்ஷ்மணர். ஏன்னா அவருக்கு சொல்லவும் முடியல, விட்டுட்டு அவர் வரதான் போறாரு. சீதா பிராட்டி நினைச்சிட்டு இருக்கா அந்த ஆசிரமத்துல, வால்மீகி ஆசிரமத்துல இல்ல ஏதோ ஒரு ஆசிரமத்துல போய் நம்ம ஆசிரமத்தை பார்த்துட்டு அங்க போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அன்னைக்கு சாயங்காலம் திரும்பி வந்துடுவோம். இதுக்கு எதுக்கு லக்ஷ்மணன் அழக, ஒரு நாள் கூட உன்னால ராமரை பிரிஞ்சு இருக்க முடியாதா, என்னால போனா ராமரை பிரிஞ்சு ஒரு நாள் இருக்க முடியாது, நீ எதுக்கு அழற அப்படின்னு கேட்ட உடனே லக்ஷ்மணனுக்கு என்ன பண்றதுனே தெரியல, ஓ கதறி அழுதான். வேற வழியே இல்லாம அப்படியே காலை விழுந்தான். காலை விழுந்து சொன்னான், அம்மா சீதா பிராட்டி தாயே என்னை மன்னிச்சிரு, இந்த மாதிரி ராமர் வந்து இந்த மாதிரி நடந்ததுனால உன்னை ஆசிரமத்திலேயே விட்டுட்டு வர சொல்லிட்ட, இங்க திரும்பவும் நாட்டுக்கு உன்னை அழைச்சிட்டு வர வேணாம்னு சொல்லிட்ட, உன்னை விட்டுட்டு வர சொல்லிட்டு வேலையெல்லாம் எனக்கு சொல்லியிருக்க, நான் விட்டுட்டு தான் போகணும், எனக்கு என்னை மன்னிச்சதுன்னு ஓவர் அழுதான். சீதா பிராட்டிக்கு ஒண்ணுமே தோணலையா, அப்படியே கண்ணாம அழுதான். அப்ப கூட என் ராமன் என்ன சொன்னாலுமே அது சரியாதான் இருக்கும். ஏன்னா ராமன் என்னைக்குமே தவறு செய்யறது கிடையாது, ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை சொல்லியிருக்க, அதனால அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன், நீ என்னோட மாமனார் என்னோட என்னோட மாமியார் மூணு பேர் இருக்கா இல்லையா, அவளையும் ராமரையும் எல்லாருக்கும் பத்திரமா பாத்துக்கோ லட்சுமணா, எல்லா நாட்டையும் பத்திரமா பாத்துக்கோ, எனக்கு வேற எதுவும் வேண்டாம், நீ எதுவும் என்ன பத்தி கவலைப்படாத, இவ்வளவு ஏற்படுத்தி கொடுத்தாரு ராமன், எனக்கு அதுக்கும் என்ன நான் வாழறதுக்கு என்ன எனக்கு இப்ப நான் வாழறதுக்கு உண்மையிலேயே எனக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, ஆனா கர்ப்பமா இருக்கேன், புத்திரைகளை சு- குழந்தைகளை சுமந்திருக்கும் போது நான் தற்கொலை எல்லாம் பண்ணிக்க கூடாது, நான் பண்ணிக்கவும் மாட்டேன், ஏன்னா நான் வீர பெண்மணி தான், தற்கொலை பண்ணிக்க மாட்டேன், அதனால என்னை கொண்டு போய் விட்டுடு அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்றாரு லக்ஷ்மணன், அங்கேயே வால்மீகி ஆசிரமம், வால்மீகி ஆசிரமத்துக்குள்ளேயே போல, வெளியிலேயே வால்மீகி அப்படியே விட்டுட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டாராம் லக்ஷ்மணன். ஏன்னா அவருக்கு சக்தி இல்லை, திரும்ப சீதா பிராட்டியை பார்க்கறதுக்கு ஒரு சக்தி இல்லை. சீதா அங்கேயே உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தாராம். அப்போ யாரோ அந்த பக்கம் போறவா வால்மீகி மகரிஷி போய் சொன்னாராம், யாரோ அவங்க பெரிய பத்தினி பார்க்கறதுக்கு லட்சுமி கடாட்சமா இருக்கா, அவ வந்து அங்க அழுதுட்டு இருக்கா, யாருன்னு தெரியல, உடனே வாங்க அப்படின்னு உடனே வால்மீகி வெளியில ஓடி வந்தார். வந்து பார்த்தா அவருக்கு புரிஞ்சது. ஏன்னா இந்த ராம காதையை எழுதுறதுக்கு ஏற்கனவே அனுகிரகம் பண்ணியாச்சு. அப்ப இந்த ராமாயணத்துல நடந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு ஒரு விஷயமும் அவர் கண் முன்னாடி நடந்த விஷயங்கள் அவருக்கு இருக்கிறது நடந்து முடிஞ்சிருக்கு. ஆனா இந்த ராம காதையை எழுதும் போது கண் முன்னாடி ராமன் பிறந்ததுல இருந்து ஆட்சி பண்ணதுல இருந்து சீத்து கையை வரவாங்கியதுல இருந்து எல்லாமே அவர் கண் முன்னாடி இருந்தார். அதனால இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்களை அவர் எழுதினார். அதுக்கப்புறம் நடந்ததுதான் இது. இங்க சீதா பிராட்டி பிரெக்னண்டா வந்து நல்ல கர்ப்பமா வந்திருக்கா. உடனே என்ன பண்ணார், கூப்பிட்டார். இந்த சீதா பிராட்டிய ஆசிரம ஆசிரமம் வந்து பத்னி இருக்கான்னு சொன்னார். இந்த மாதிரி இவ வந்து சாட்சாத் இந்த மகாலட்சுமி அம்சம் ஜானகி வந்து ராமரோட மனைவி, அந்த தசரதனோட மருமகள், அந்த ஜனக மகரிஷி இருக்காரு அவருடைய புத்திரி, இவருக்கு எந்த குறையும் இருக்கக்கூடாது, இவ கர்ப்பமா இருக்கா, இவ நல்ல குழந்தைகளை பெற்றெடுக்கணும் அப்படின்னு நீங்க அவரை பாதுகாப்பா வச்சுக்கணும்னு சொல்லி அந்த பத்னி கிட்ட சொன்ன உடனே அவன் வந்து அழைச்சிட்டு போய் அவருக்கு அழகா கைங்கரியம் பண்ணி அற்புதமான இரண்டு குழந்தைகள் லவ குச்சா, இது இரண்டு இரண்டு ரெண்டு ஆண் குழந்தைகள். இதுல என்ன பண்ண பேர் வைக்கணும் இல்லையா, லவ குச்சா எப்படி வச்சார் அப்படின்னா, இந்த தர்ம புண்ணு இருக்கு இல்லையா, அந்த தர்ம புண்ணுல மேல் பக்கம் இருக்கக்கூடிய நுனி வந்து லவா அப்படின்னு பேரு, இந்த கீழ் பக்கம் இருக்கிற நுனி இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு பேரு குச்சா அப்படின்னு பேரு. அதுல இந்த தர்மத்துல எப்படி மேலே கீழே எந்த அளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா, அத மாதிரிதான் லவ குச்சா அப்படிங்கிறது பிரியாதவா. அதாவது இவருக்கு லவ வை, இவருக்கு குச்சன் வை. இந்த லவ அப்படிங்கிறதுக்கு அண்ணன், அது கொஞ்சம் அதாவது இந்த ட்வின்ஸ் கூட சொல்லுவாளா, சில நிமிஷங்கள் சில நொடிகள் பின்னாடி வரும், பின்னாடி பிறக்கிறவாதான் அண்ணன். அப்போ குச்ச அப்படிங்கிறது அண்ணன், லவங்கிறது தம்பி. அந்த மாதிரி லவ குச்சா ரெண்டு பேரும் நாலு மணி பொழுது வண்ணமும் வளர்ந்தா இவா கிட்டதான் இந்த ராம காதையை அற்புதமாக எழுதி அவ கிட்ட கொடுத்து இந்த உலகம் முழுக்க பரப்புறதுக்கு முக்கியமான காரணமா இருந்தா இன்னைக்கு வால்மீகி ராமாயணத்தை நாம அனுபவிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு அந்த லவகுசா தான் காரணம். இவ உலகம் முழுவதும் பரப்பினான். அப்பேற்பட்ட இந்த ராமன், அப்பேற்பட்ட இந்த விஷயம் தான் இந்த உத்தரகாண்டத்துல இருக்கக்கூடிய விஷயம். இதுக்கப்புறம் தான் ஒரு பாலகாண்டமே ஆரம்பிச்சார். எல்லாமே அதுக்கப்புறம் தான் அவர் எழுதினார். அப்போ இவர் எழுதும்போது இதெல்லாம் நடந்து வந்துச்சு. அப்பேற்பட்ட இந்த ராமாயணத்தை உங்களுக்கெல்லாம் எடுத்து சொன்னா பாக்கியம் அடியனுக்கு. உண்மையிலேயே இந்த அற்புதமான ஸ்ரீராம திருவிழாவில் அற்புதமான விஷயங்களை சொன்ன அதை அடியனுக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த நவரச கோயிலுக்கும் மாமாவுக்கும் அடியர்கள் நமஸ்காரங்கள். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாயினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமः.